குன்றக்குடி கொண்ட குமரன் வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை கடவுள் வாழ்கவே.
டேய் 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 டேய், எந்த பாட்டை எப்படி பாடிக்கிட்டு இருக்க?
என்னாச்சுண்ணே?
கடவுளே இல்லைன்னு சொன்னவர் அந்த அவருடைய பாட்டுல நீ ஒரு கடவுளை வச்சு பாடிக்கிட்டு இருக்க, அநியாயமா இல்லை?
எங்க ஐடி விங்ல இருந்தே அதை தாங்க சொல்லியிருக்காங்க. முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துகிறோம், கந்தன் காலடியை வணங்கினால் அப்படின்னு சொல்லி எங்கள் ஐடி விங்லாம் பாட்டு போட்டு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இவங்க கந்தன் காலடியெல்லாம் வணங்க மாட்டாங்களே, மாப்பிள்ளை சாருன்னு சொல்லுவாங்க.
நாங்கள் இதை ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், முருகனை ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்படியெல்லாம் யார் பேசிட்டு இருக்காங்கிறத பற்றி தான் இன்னைக்கு ஷோல பார்க்க போறோம். Saattai வலையொலிஞர்களுக்கு வணக்கம்.
Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி.
இது உங்கள் அரசியல் அஞ்சல் பெட்டி. ம்
முதல் அஞ்சலே வந்து ஒரு அற்புதமான மங்களகரமான ஒரு அஞ்சல்.
ம் ம்
முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து பழனியில் நடத்த போகிறாங்க திமுக சார்பா, திமுக அரசு சார்பா.
ஓ, இல்லை, முருகருடைய மாநாடுன்னு சொன்னோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, 2010 அந்த என்னது தமிழ் செம்மொழி மாநாடு, உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு.
ம் ம் ஆமாம், தமிழ் செம்மொழி மாநாடு. உலகத்தமிழ் செம்மொழியை வந்து ஐயா கலைஞர் போற்றி வளர்த்த மாநாடு அது.
அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. 9வது உலகத்தமிழ் மாநாடு நடத்த முடியல.
ஆமாம்,
உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு அது 9வது மாநாடு. 8 மாநாடு நடத்த முடிஞ்சிருச்சு. 9வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்துறதுக்கு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் ஒப்புதல் தரல.
ஒப்புதல் தரலை.
ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து அவர் IAS IPS ஆஃபீஸர்ஸுடைய அந்த மாநாட்டில் அறிவிச்சிட்டார்.
ஆ
அறிவிச்சதுக்கு பிறகு வேற வழி இல்லை, பின்வாங்கக்கூடாதுன்றதுக்காக,
ம் ஐயா எப்பயுமே முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டார்.
பின் வைக்க மாட்டாருங்கிறதுக்காக 2004 கொடுத்த செம்மொழி அந்தஸ்துக்கு 2010 விழா.
விழா எடுத்தார். அது வந்து ஒரு 6 வருஷம் அதுக்கான ப்ராசஸ் நடந்து உலகத்தமிழ் அறிஞர்கள்லாம் கூப்பிட்டு வந்து நடத்தின விழா அது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஈழத்தில் ஒரு இனப்படுகொலை, அந்த இரத்த கரைகள் அவர் கையில் படிந்து விட்டதல்லவா, அதை கழுவுவதற்காக, அதை துடைப்பதற்காக அவர் பண்ண ஒரு அரசியல் சாணக்கியத்தனம்.
அப்போ இப்போ இந்த முத்தமிழ் மாநாடு, அப்போ இந்த முத்தமிழ் மாநாடு
அது மாதிரி ஒன்று தான், வேற ஒன்றும் கிடையாது. அவர் வந்து 2010 வந்து உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு போட்டார்.
ம்
அதுதான் அவரை ரிவீட் அடித்து அவர் சாகிற வரைக்கும் வந்து அவருக்கான அந்த நாற்காலி, முதலமைச்சர் நாற்காலியவே பார்க்க விடாமல் அவருக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, பெரிய தோல்வியை கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ ஐயா வந்து என்ன பண்றாப்புல, ஆமாம், அதாவது தமிழும் முருகனும் ஒன்று, இதில் முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு.
முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில். ம் அதான் தமிழும் முருகனும் ஒன்று, அதை அறியாத வாயில.
ஆமாம், அதுதான். இப்போ என்னன்னா 2010 அவர் தமிழுக்கு, 2024 இவர் முருகனுக்கு.
ஆமாம், முருகனுக்கு.
ஸோ ரெண்டு வேற வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். என்றைக்குமே செம்மொழிக்கு வந்து ஒரு தகுதி, ஒரு முக்கியமான வார்த்தை இருக்குது, செய்யிர்தீர் செம்மொழி.
ஆமாம். ம்
அப்படின்னு என்ன அர்த்தம்? செய்யிர்தீர் செம்மொழினா தண்டனை கொடுக்கக்கூடிய செம்மொழி, தவறுகளுக்கு தண்டனை கொடுத்துரும் செம்மொழி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், தண்டனை கொடுக்குது, பாரபட்சம் இல்லாமல் தண்டனை கொடுக்கக்கூடியது.
அன்னைக்கு அவர் வந்து உலகத்தமிழ் மாநாடு நடத்தி அதை மறைக்கணும்னு முயற்சி பண்ணாரு. அவருக்கு தண்டனை கிடைச்சதா இல்லையா?
அது தண்டனைன்னு சொல்ல முடியாது, மக்கள் கொடுத்த தீர்ப்பு அது.
அது தமிழ் கொடுத்த தீர்ப்பும் கூட. செம்மொழி எப்படி தண்டனை கொடுத்ததோ அதே மாதிரி இப்போ முருகன் வந்து அடுத்த தண்டனை கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன்.
ம் அதுக்கு தான் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு முருகர் கூட வந்து டைஅப் பண்ணியிருக்காங்க இப்போ.
அப்படியா?
ம்
இப்போ அந்த முருகன் கோயிலில், அதாவது பழனி பால தண்டாயுதபாணி கோவிலில், அந்த திருக்கோயிலுக்குள்ள இஸ்லாமியர்கள் போக முடியும், கிறிஸ்தவர்கள் போக முடியும்?
ம் ஆமாம் ஆமாம், போக முடியாதுங்க, முடியாதுங்க. அது இந்து கோயிலுங்க.
இந்துக்கள்லேயே வந்துட்டு இப்போ ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க கருவறைக்குள்ள போக முடியும்?
போக முடியாது. ஆனால் தமிழுக்கு வந்து அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் ஆகலாம்னு வந்து வச்சிருக்கோம். தமிழை வந்து கருவறைக்கு கொண்டு போயிருக்கோம். தமிழை வந்து தஞ்சை பெரிய கோயிலில் வந்து ஏற்ற வச்சிருக்கோம்.
இதெல்லாம் வந்து நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் நம்பணும். எத்தனை கோயில்களில் குடமுழுக்குல தமிழை புறக்கணிச்சீங்க? எத்தனை சைவ அடியார்களை தமிழ் ஓத விடாம
ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி சங்கரன்கோயிலில் வந்து தெய்வ தமிழ் பேரவை வந்து தமிழை குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி போராட்டம் பண்ணப்ப காவல்துறை வந்து கைது பண்ணி நீங்கள் வந்து மண்டபத்தில் பத்திரமா இருங்கப்பா, முடிச்சுக்கிட்டோம், நாங்கள் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ். இந்த மாதிரி தெய்வ தமிழ் பேரவையும் தமிழ் ஓத வேண்டும் என்கின்ற தமிழ் ஓதுவார்களுடைய கோரிக்கைகளையும் முழுமையாக முடக்கின ஸ்டாலின் அவருடைய அரசு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துவது என்பதெல்லாம் ஆச்சரியமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அப்படி காமிச்சிக்கிறது தான், வேற என்ன. மற்றபடி அந்த பழனி, அதாவது முத்தமிழ் முருகன் மாநாட்டுக்கு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். வெப்சைட் இருக்குது, பத்திரிக்கை பெரிய பத்திரிக்கை அடிச்சிருக்காங்க.
எனக்கு வரவே இல்லையே.
பாட்டெல்லாம் வந்து உங்களுக்கு வைக்கல, சிறந்த ஆகச்சிறந்த தமிழறிஞர்களுக்கு மட்டும்.
ஆகச்சிறந்த தமிழறிஞர்களுக்கு பத்திரிகை வச்சிருக்காங்க.
ம். யார் யாருன்னா அது பேர் கொடுத்துருக்காங்க அந்த பத்திரிக்கை, வேணா பின்னாடி இணைச்சி விட்றோம்.
ரைட்டு. ம். முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்து.
அந்த மாதிரி.
ஆமாடா, ஒரு முத்தமிழ் பேரறிஞர்ல அவர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
மற்றும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
உண்மையாகவே திருமுருக பெருவிழா என்று ஒரு தமிழர் மீட்சி, தமிழர் பண்பாட்டு மீட்சி அரசியலை வந்து நாம் தமிழர் கட்சி முத முதல்ல ஆமாம் ஆமாம்.
எடுத்த பின்போட அதோட நீச்சி தான் இது. ராமராட்சியோட நீச்சி இதுவான்னு தெரியல, ஆனா அவரோட நீச்சி இது.
ராமரையே வந்து செருப்பால் அடித்து ராமர் படை எரிப்பு செய்து பல கிளர்ச்சிகளை செய்தவர்களால் வந்து முருகனை வந்து எதுவும் பண்ண முடியல.
ம். ஆமா.
ஸோ முட்டி மோத முடியாதுன்றதுனால வந்து அப்படியே குப்புற விழுந்து
முருகனை ஒண்ணுமே பண்ண முடியாது. வாங்க ஐயா உங்களுக்கே ஒரு விழா நடத்துகிறோம், சிறப்பாக வாருங்கள், சிறப்பாக எங்கள் ஆட்சிக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி. எஸ். ஆமாம்.
ஆனால் ரெண்டாவது அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து ஏற்றினாங்க.
ம்.
பல்வேறு சர்ச்சைகள், டீ கோடெலாம் நடந்துச்சு. இதுக்குள்ள 2 பேர் வந்துட்டு நீங்கள் எப்படி கொடியில் யானை வச்சிருக்கலாம், கொடி வந்து பிஎஸ்பியோட கொடி, அது அதில் வந்து நீங்கள் யானை வைக்கக்கூடாது, நாங்கள் வந்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை அப்படின்னு சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியோட சார்பாக வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமாம். இதில் என்னன்னா, அந்த கொடி வந்து ஏற்றப்பட்ட உடனேயுமே நிறைய டீகோட்ஸ் வந்து வந்துச்சு.
ம். ஆமாம்.
அது வந்து அந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய அல்லது நடிகர் விஜய் என்கின்ற நடிகர் அந்த அந்த பிரபல பிம்பத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெளிச்சம், ஒரு மக்கள் என்ன சொல்றது அட்டென்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ஆமாம் ஆமாம்.
அந்த மக்களுடைய அந்த ஈர்ப்பு, மக்களுடைய கவனம்ங்கிறத வந்து அவர் பெற்றிருக்கிறார்.
ம்.
அதில் மாற்று கருத்தே இல்லை.
அதுக்கப்புறம் வந்து செல்வம் அப்படிங்கிற ஒருத்தர் சென்னை சேர்ந்தவர் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. விஜய் மீது வந்து தேச துரோக வழக்கு போடணும், நீங்கள் ஸ்பெயின் நாட்டோட கொடியை வந்து இங்கே வச்சிருக்காருங்க, கேரளாவோட யானையை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சிருக்காருங்க அவரு.
ஆக்சுவலாக நேற்று நெட்டிசன்கள் வந்து நிறைய அதை போட்டு வந்து செஞ்சுட்டானுங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம்.
குறிப்பாக என்னென்னா, Fevicol logo plus Spain flag ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணால் ஆமாம் தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி வந்து
இவரோடது விஜயோட கொடி வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நெட்டிசன் நீங்கள் ஒரு பிரிவினர்.
அதையெல்லாம் காமெடியாக அதை வந்து சொன்னவங்க இருந்தாங்க.
ஆமாம். ஆனால் வன்மத்தோட பண்ணவங்க.
வன்மத்தோட பண்ணவங்கள வந்து ஒருத்தர், அவர் என்னன்னா journalist cum writer, belong to Dravidian stock.
ஆமாம், journalist cum writer, belong to Dravidian star.
அவர் என்ன பண்றாப்புல, ஒருத்தருடைய ஜாதி கட்சியுடைய கொடி எடுத்து போட்டு இதுவும் அதுவும் ஒன்று அப்படின்னு.
ம். இதுவும் அதுவும் ஒன்று.
ஏன் அந்த அவருக்குமே சொல்ல, விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியுமாங்கிறது ஒரு கேள்வி. அவர் வந்ததுக்கு அப்புறமா அரசியல் தெரியுமா தெரியாதாங்கிறத பார்த்துக்க.
அவர் நான் வந்து அரசியல் இப்போ தான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி அவரே வெளிப்படையாக சொல்லிக்கிட்டாரு.
என்னமோ அவர் அரசியல் பேசுறதை வச்சுதான் நம்ம அவருக்கு அரசியல் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத மதிப்பிடணும்.
ஆமாம்
ஆனால் அவருக்கு ஜாதி கட்சியை பற்றியோ அல்லது ஜாதி அரசியல் பற்றியோ அவருக்கு அதிகமாக தெரியாது. ஏன்னா எனக்கே தெரியாது, நானே இவ்வளோ நாள் அரசியலை வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமாம்
உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ அவருக்கு தெரியுன்ற மாதிரி ஒரு பொய்களை கிளப்புறதுங்கிறது பெரிய என்ன சொல்றது, ஒரு ஒரு கோமாளித்தனம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமாம்
ரெண்டாவது, திராவிட எப்பவுமே எத்தனை பண்ணும், அவங்க வந்து இவர் என்ன சாதி தெரியுமா, இவர் என்ன சாதி தெரியுமா, இவர் அந்த சாதி, மற்ற சாதிக்காரங்களாம் விலகிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம். ஒருத்தர் வாராருன்னா ஃபர்ஸ்ட் வந்து ட்ரோல் பண்ணி பார்க்கணும். ஆமாம் ஆமாம்.
இப்படி வந்து ஒருத்தருடைய சாதியை சொல்லி மற்றவர்களை விளக்கம் செய்வதும் அந்த கட்சிகளை உடைக்கிறதும் வந்து திமுகவுக்கு புதுசு கிடையாது.
அது வந்து கை வந்த கலை அவர்கள்.
கைவந்த கலை. சாணக்கியன் எதுக்கு தெரியுமா ஃபேமஸ்?
இந்த மாதிரி உடைச்சி ஒன்று சேர்க்கறதுக்கா?
எஸ், அந்த மாதிரி தான். சாணக்கியனை பொறுத்தவரை சாணக்கியன் வந்து பெரிய போர் வியூகம் வகுத்தார் அதெல்லாம் கிடையாது. மற்றவர்களை வந்து பிரித்து அவர்களை வீழ்த்துவது என்பது சாணக்கியனுடைய தந்திரம்.
அதோட திராவிட சாணக்கியம் வந்து இதுவா?
ஆமா, ஐயா கருணாநிதி அவர்கள் தான் அந்த திராவிட சாணக்கியர்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது இப்படிதான் போல.
அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பழமையான கட்சி. அந்த கட்சி வந்து இந்தியாவில் இப்போ ஆட்சியில் இருக்குது.
ம்
ஆனால் அவங்களோட ஆசை என்ன தெரியுமா? அதிகப்படியான ஆசை தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கிறதா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிக்கிறதா எங்களை வந்து அதிகப்படியான ஆசை, எங்களுக்கு அதிகபட்சமான ஆசை.
நான் நேற்றே ஒரு கேள்வி கேட்டேன். பாஜகவில் வாஜ்பாயை தவிர்த்து மோடி அவர்களுடைய பேர் கூட இங்கே சிலருக்கு தெரியலாம். இப்போ உள்ள தகவல் தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை மோடி அவருடைய பேர் தெரியும்.
ஆமாம்,
மோடி வாஜ்பாயை தவிர்த்து பாஜகவுடைய தலைவர் ஒருத்தருடைய பேர் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல சொல்றேன்.
நான் தான் நேத்தே சொன்னல, ஒரு உதயநாயகன் வந்து உதயமாகி வர்றாருன்னு.
யாரு?
அவர் வேற யாரும் இல்லை, அண்ணாமலை அவர்கள் தான். நேற்று கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யாருப்பா சொல்லாமல் போயிட்டு அப்படின்ட்டு.
ம் அவர் தானா?
அண்ணாமலை அவர்கள் அவர் தான்.
அவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார்.
அவர். ம்
அவர் என்ன பண்ணாருன்னு எல்லார்ட்டும் கொஞ்சம் கேளு.
ம்
நீ என்ன பண்ண, ஒரு நாள் பண்ணு, ஒரு மோனோலாக் போடு.
ம்.
அந்த மோனோலாக ஜனா கிருஷ்ணமூர்த்தி யாரு, அவர் என்னென்ன பண்ணாரு தெரியாதுல்ல, அதுதான் நிலைமை.
யாருன்னு எனக்கும் தெரியாதுன்னு.
அவர் வந்து பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்தார்.
ஓகே.
அது இப்போ ஜேபி நட்டா இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி தேசிய தலைவராக இருந்தவர்.
ஆமாம்.
அவர் தமிழ்நாட்டில் யாருக்கே தெரியுது, உனக்கே தெரியல.
எனக்கு யாருக்குமே தெரியாது.
அதுதான் நிலைமை.
சரி, அதிகபட்ச ஆசையை அடைவாங்களா மாட்டாங்களா?
அது அவர் இத்தனைக்கும் பாஜக வந்து ரூலிங்ல பவர்ல இருந்தப்பே பாஜகவுடைய தலைவராக இருந்தார். இப்போ எப்படி நட்டா இருந்தாரோ அமித்ஷா இருந்தாரோ அந்த மாதிரி பாஜக பவர்ல இருந்தப்பே வந்து அவர் தலைவராக இருந்தார்.
ம்
ஆனாலும் அவருக்கு தெரியல. அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
பாஜக இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சேரல அப்படிங்கிறத அர்த்தம்.
சரி, அதிகபட்ச ஆசையை அடைவாங்க அப்படின்னு நம்புவோம்.
உச்சபட்ச ஆசையா?
உச்சபட்ச ஆசை அது ஏதாவது சொல்லி தப்பா வந்துட்டு அதுதான் சொல்லலாத.
உச்சபட்ச, ஆமா ஆமா. அதெல்லாம் என்னன்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஜெயக்குமார் அவர்கள் ஒன்று சொல்லியிருந்தார், முளைச்சு 3 இலை விடலை அதுக்குள்ளேயும் நீ ரெட்டலையை பத்தி பேசுறியா அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் கேட்டிருக்காரு.
ம் ம்.
யாரை பார்த்து? அண்ணாமலையை பார்த்து.
அண்ணாமலை அவர்கள் பார்த்து.
அது மட்டும் இல்லை, அண்ணாமலை என்ன சொல்றாரு, ஜெயக்குமார் வந்து ஒரு மூத்த அமைச்சர், ஆனால் அவர் இப்படி பெருந்தன்மை இல்லாமல் பேசுறாரு, அதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பேசணும்னு அவசியம் இல்லை, ஆமாம் அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 2026 கூட்டணி, திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு கூட்டணியை வச்சு ஆட்சி அமைப்போம், கூட்டாட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு.
இல்லை, நம்ம தேவையில்ல அது. ம். ஆட்சிக்கு வந்துருவோமா? ஆ. ம்.
2016 இந்த வைகோ ஐயா
ஐயாவோட, விஜயகாந்த் ஐயாவோட தலைமையில்.
வைகோ விஜயகாந்த் அவர்கள் நிறைய பேர் அவங்களாம் சேர்ந்து ஒரு வேலை பண்ணாங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்னாங்க.
ம். ஆமாம், அது கூட ஒரு ஏற்றுக்கிறது. ஏன்னா இல்லை, கழகத்தை வந்து கட்டமைச்சிருக்காங்க, இவங்களுக்கு என்ன இருக்குன்னு இந்த தைரியத்தில் அவர் பேசிட்டு இருக்காரு.
ஏன்னா அதுலேயும் திராவிட கட்சிகள் இருந்துச்சு. தேமுதிக ஒரு திராவிட கட்சின்னு தானே சொல்கிறாங்க.
ம். ஆமா.
மதிமுக திராவிட கட்சியிலன்னு யாராலுமே சொல்ல முடியாது.
ஆமா.
மதிமுக தனி திமுக வந்து பிரிஞ்ச ஒரு கட்சி தானே. அதையும் தாண்டி மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்தா விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஐ எல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா. அதே நிலைமை உங்களுக்கு வராம காப்பாத்திக்கோங்க ஐயா.
ஆமாம், அந்த நிலைமை தான் ஆல்ரெடி இருக்காங்க. அதனால அந்த நிலைமையிலேயே இருங்கய்யா.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதிவார் கணக்கெடுப்பு பற்றி இப்போ அரசியல் வந்து ரொம்ப காட்டமாக போயிட்டு இருக்கு.
ம் ம்
திடீர்னு ஐயா சாபம் வந்து விட்டுட்டாரு.
யார் யார் மேலே
ஆமாம், ராமதாஸ் ஐயா வந்து ஸ்டாலினை பார்த்து சாபம் விட்டுருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து
85 வயசு ஆளுக்கு இது தேவையா?
என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா?
ம்.
நீங்கள் மட்டும் ஜாதிவார் கணக்கெடுப்பு எடுக்காட்டா இருண்ட வரலாற்றை நீங்கள் இடம்பெறுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை, இது என்ன இருண்ட வரலாற்றில் இனிமேல் தான் இடம்பெற போறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே அவருடைய வரலாறு இருண்ட வரலாறு தானே இருக்கு.
இல்லை, ஆட்சி வந்து இருண்ட வரலாற்றை உங்கள் ஆட்சி இடம்பெற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ, வேற ஒன்றும் இல்லைடா. நேற்று நம்ம கேட்டிருந்தோம்ல, தொழில்துறையில் இவ்வளவு முதலீடு வந்திருக்குன்னு நீங்கள், இவ்வளவு நாங்கள் சம்பாதிச்சிருக்கோம், இவ்வளோ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொன்னீங்க.
ம்.
அப்போ இவ்வளவு வலுவாக தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் இருக்குன்னா இவங்களுக்கெல்லாம் சரியான அந்த பணப்பலங்களை கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டோம்.
ஆமாம்.
அதுக்கே நிறைய பேர் நேற்றுலாம் கமெண்ட்டில் ஏதாவது பேசியிருப்பாங்க. பட் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து ஐயா என்ன சொல்கிறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு.
ம்.
அதே நேரத்தில் மத்திய அரசுமே வந்துட்டு ஒன்றிய அரசு வந்து அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி அவங்களும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களும் நிறைய
யோசிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க.
இல்லை, ஆனால் அவங்க செய்யக்கூடிய சூழல் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிறது இப்போ மத்திய அரசுல ஒரு ஆலோசனையில் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
அதை பார்ப்போம். அதுக்கு இவங்க தான் அழுத்தம் கொடுக்கணும்.
ம்.
ராமதாஸ் அவர்கள் வந்து அதற்கும் அழுத்தம் கொடுப்பார் நம்புவோம். மற்றபடி இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு கர்நாடகாவிலையும் பீகார்லையும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்க.
ஓகே.
பீகார் வெளியிட்டுட்டாங்க, கர்நாடகா வெளியிடலை. இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை எடுக்க மாட்டாருன்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா அவருடைய அப்பா கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து சட்டநாதர் ஆணையம் அமைச்சர்.
ஆமாம்.
ஆனால் இவர் அதை பண்ண மாட்டார். சொல்லுங்க.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் வந்து அகழ்வாராய்ச்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதில் வந்து சூதுபவள மணி, அந்த மணியில் வந்து திமிழும் காளை வந்து இருந்திருக்கு. சின்னம்.
அது திமிழுடன் கூடிய காளை அது வந்து பொறிக்கப்பட்டு, ஆமாம், அந்த காளை வந்து உண்மையாகவே நல்லா இருக்கு.
காளை, திமிரும் காளை பொறிக்கப்பட்டிருக்கு. பார்த்தேன், ஒரு ஆரஞ்சு கலரில் அது.
ஆமாம், அந்த சூது பவளம். ஆமாம், ஆரஞ்சு மிட்டாய் தான் நினச்சேன் முதல்ல.
ஆமாம்.
அப்புறம் அதோடைய தொல்லியல் இதெல்லாம் வந்து தங்கம் தென்னரசு அவர்கள், அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து அதை முழுமையாக போட்டிருந்தாரு.
ஆமாம், தங்கம் தென்.
அதை பார்த்த உடனே ஓகே ரைட் நல்லா இருக்கு. ரெண்டாவது அது குறித்து
அது போடும்போது சொல்லியிருந்தாரு, கீழடி இதே மாதிரி கிடச்சிருக்கு. கீழடியில் வந்து சிங்கம் கிடச்சிருந்துச்சு, முசூரியில் வந்து ஒரு இது கிடச்சிருந்துச்சு, இங்கே ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு.
ஆமாம் ம் ம் ஆமாம். இந்த நியூஸ் படிக்கும் போதே இன்னொரு நியூஸ் நம்ம சைடு வந்துச்சு.
ம்.
அது என்ன, இன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய விண்வெளி நாளாம்ல தேசிய விண்வெளி தினம் அப்படின்னு சொல்லி போன வருஷம் அறிவிச்சாங்க.
ஆமாம், முதல் விண்வெளி தினம், தேசிய முதல் விண்வெளி தினம். ஆமாம், இந்த வருஷம் வந்து முதல் கொண்டாடுறோம்.
இந்த வருஷம் கொண்டாடுறோம். ஏன்னா ஒரு 40 நாட்கள் பயணித்து நிலவினுடைய தென் துருவத்தில், ஆமாம், அது வந்து லேண்ட் ஆயிருக்கு விக்ரம் லேண்டரில்.
ம். தென் துருவத்தில் சந்திராயன் 3. ஆமாம், சந்திராயன் 2 வந்து தோல்வியை தழுவுனுச்சு.
விக்ரம்.
அதனால சந்திராயன் 3 திரும்ப அனுப்பி வெற்றி பெற்றாங்க நம்ம விஞ்ஞானிகள்.
ஆமாம். ஸோ அது வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய விண்வெளி சாதனை அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா விண்வெளி சாதனை உண்மையாகவே பாராட்டத்தக்கது தான்.
ஆமாம்.
ஆனால் அதே டைமில் இன்னொரு பிரச்சனை வந்துச்சு.
ம்.
என்னன்னா அந்த சந்திராயன் 3ல மிஷனில் இருந்த நிறைய இன்ஜினியர்ஸுக்கு 18 மாதங்களுக்கு மேலே சேலரி கொடுக்கல.
ம். 18 மாதங்களுக்கு மேலே.
18 மாதங்களுக்கு மேலே சேலரி கொடுக்கலன்னு ஒரு news. No salary for 18 months technicians who contributed to Chandrayaan 3 forced to sell idlis அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ம். அந்த 4. Chandrayaan 3 forced to sell. ஆமா.
இது வந்து அன்றைக்கி நிறைய நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. அப்புறமா இதை ஃபேக்ட் செக்னு சொல்லிட்டு என்டிடிவிலாம் வந்து ஃபேக்ட் செக் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி அதாவது டெக்னீஷியன்ஸுக்கு அண்டு முக்கியமான இன்ஜினியர்ஸுக்கெலாம் சேலரி கொடுக்க முடியாத அளவுக்கு இந்தியா வறுமையில் இருக்கான்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்துச்சு. ஸோ சந்திராயன் 3 நல்ல விஷயம்.
ஆமா. சந்திரயான் 3 வெற்றியை கொண்டாட வேணும். அதற்காக உழைத்த விஞ்ஞானிகளுக்கான உரிய உரிமையை வந்து கொடுக்கணும் நம்ம.
ஆமாம். மற்றபடி வந்து இன்னைக்கு நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்லாம் நிறைய எடிஷன்ஸ் பார்த்தேன்.
ம்.
அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து போன நிறைய விண்வெளி விஞ்ஞானிகள், திட்டக்குழுவுடைய தலைவர்கள், அவங்களுடைய பேர்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையாகவே பெருமையாக தான் இருந்தது.
ஆமா. ஆமா.
ஏன்னா ஏபிஜே அப்துல் கலாம் அவர் அது முடிஞ்சிருமோன்னு நினச்சோம்.
அது ஒரு பெரிய ஆளுமை அவரு.
ஆமாம்,
அவருடைய பின்னாடி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவரோட முடிஞ்சிருமோன்னு நினச்சோம். பட் அதோட முடியலை.
ம். இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குது.
அதுக்கப்புறமா நிறைய பேருடைய ஆமாம், அதனால அது ஒரு விதத்தில் மகிழ்ச்சி தான்.
ஆனா அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினேஷ் போகத் இருக்காங்கல்ல, அவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க.
ஆமாம். ம்
அதன் பின்பு வந்து அவங்களுக்கு கொடுத்திருந்த பாதுகாப்பு வந்து விலக்கிக் கொள்ளப்பட்டது.
ம்
எனக்கு வந்து பாதுகாப்பு இருந்த காவல்துறையெல்லாம் இப்போ வர்றது கிடையாதுன்னு சொல்லி அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் வந்து போட்டிருந்தாங்க.
ஓகே. அதாவது என்னன்னா, பிஃபோர் the election மணிப்பூரில் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய என்ன சொல்றது வன்முறையோடு கூடிய பாலியல் அத்துமீறல்கள் எல்லாமே நடந்துச்சு.
ஆமாம், பிஃபோர் the election. ஆமாம்.
இங்கே அதே மாதிரி பிரிஜ்பூஷன் மேலே வந்து அதே டைமில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது.
ஆமாம்.
இப்போ அந்த கிருஷ்ணகிரியில் சிவராமன் ஒருத்தரை வந்து கைது பண்ணி அதுக்குன்னு ஸ்பெஷல் டீம் அமைச்சு ஒரு ஐஜி தலைமையில் அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம். இப்போ ஆமாம். காலையில் அவர் எலி பேஸ்ட்டு சேர்த்து இறந்துட்டாரு.
இறந்துட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பெங்காலில் அங்கே வந்து ஒரு பெண் மருத்துவர், அவங்க மேலே இந்த மாதிரியான ஒரு பாலியல் வன்முறைன்னு கூடிய ஒரு கொலை.
ஆமாம். ம். ஆமாம்.
அப்போ அதுக்கு நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைச்சிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா,
அதாவது இந்தியா முழுமையும் எல்லா மூலையில வந்து பாலியல் அத்துமீறல் வந்து இப்போ அடுத்தடுத்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், இல்லை இதில் என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, ஒரு பெண்கள் மேல் பாலியல் அத்துமீறல் செய்யும்போது அவங்க குழந்தைகளாக இருந்தால் தான் அவங்க மேலே வழக்கு போடுவீங்களா?
அதற்கான செய்திகள் வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. ம்.
அவங்க இறந்துட்டா தான் அவங்க மேலே வழக்கு போடுவீங்களா? சொல்ல வீராங்கனைகள் வந்து உண்மையாக வந்து அவங்க வந்து போராடினாங்க.
ஆமாம்.
அதற்கு வந்து
அவங்களோட மெடலெல்லாம், அதாவது வெற்றி பெற்று மெடலை வந்து ஆற்றுல தூட தூக்கி போடுறதுக்கு அவங்க தயாரானாங்க.
ஆமாம். ஸோ டெல்லி ஹைகோர்ட்டில் எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி ஒரு கேஸ்லாம் போட்டிருக்காங்க, இருக்குது, இப்போ இருக்குது பிரிஜ்பூஷன் சிங் மேலே.
ஆமாம்.
பட் ஆளும் கட்சி வந்து என்ன நடவடிக்கை எடுத்தது, அது ஒரு கேள்வி.
ஒன்றும் எடுத்தது கிடையாது.
பிரிஜ்பூஷன் சிங்கோடைய பையன் கரண் பூஷன் சிங் நினைக்கிறேன், கரண் சிங் தான், அவருக்கு வந்து சீட் கொடுத்து அவர் இப்போ எம்பியா இருக்கார்.
ம். ஆமாம்.
இதற்கு முன்பு அவர் குடும்பமே ஒரு அரசியல் குடும்பம்.
ஆமாம்.
அவருமே பாக்ஸிங் ஒரு என்ன சொல்றது மல்யுத்த ஃபெடரேஷனுடைய தலைவராக இப்போ இருக்கார் கரண் சிங்.
ஒரு மல்யுத்தத்தில் வீரர். ஆமாம். தலைவராகவும் இருந்தவர். ஆமாம். அடுத்து.
அவருடைய பையன் இருக்கார், உத்தரப்பிரதேசத்துடைய மல்யுத்த சம்மேளனத்துடைய தலைவராக இருக்கார். ஸோ இப்படி எல்லா அதிகாரத்தையும் வைத்துக்கொண்டு எல்லா அதிகாரத்தையும் கொடுத்து ஒருத்தரை வலிமைப்படுத்துறதுங்க
ஆமாம். ஒரு அதிகாரம் ஒரு குமிழ்ந்து இருக்கிற இடத்துல இருக்கிறத வந்து அரசு வந்து தண்டனை கொடுக்க மறுக்குது, இல்லை மறைக்குது.
மறுக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆமாம், மம்தாவை கண்டிக்கக்கூடியவர்கள் வந்து மோடியும் கண்டிச்சாங்க. ஆனால் மோடி அதற்கு செவிசாய்க்கவில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
ஸோ மோடி அவர்களுக்கு வந்து இந்த வீராங்கனைகளுடைய அந்த கோபங்கிறது என்றைக்குமே தீராது.
ஆமாம்.
அதை தாண்டி டெல்லி போலீஸ் வந்து அந்த காவலை வாபஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வினேஷ் போகத் சொன்னதை மறுத்திருக்காங்க.
மறுத்திருக்காங்க. ம்.
என்னென்னா அவங்க லேட்டாக ரிப்போர்ட் பண்ணாங்க, நாங்கள் வந்து ஹரியானா போலீஸ்கிட்ட இந்த காவல் பணியை வந்து கொடுக்கலான்னு இருக்கோம், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குளறுபடி ஆயிடுச்சு, அதையும் நாங்கள் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பொறுப்பை. ம்.
மற்றபடி அவர்களுடைய பாதுகாப்பு வந்து இப்போது போல தொடரணும். அவங்களுடைய பாதுகாப்பு வந்து அந்த என்ன சொல்கிறது, குற்றச்சாட்டில் டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த வழக்கில் அவங்க சாட்சியம் அளிக்கும் வரைக்கும் தொடரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுதலாக இருக்கும்.
ஆமா. கோரிக்கை மற்றும் விருப்பம்.
ஆமாம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.